தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. சேசு மரிசூசை, நான் உமது அடைக்கலத்தில் கண்விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே படுக்கை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாதபடி பாதுகாத்து வழிநடத்துவீராக. தூய ஆவியாரே இறைவா, எழுந்தருளி வாரும். விண்ணகத்திலிருந்து உமது அருள் ஒளியின் கதிர்களை அனுப்பும். ஏழைகளின் தந்தையே, கொடைகளை கொடுக்கிறவரே, இதயங்களின் பேரொளியே, எழுந்தருளி வாரும். நிறை ஆறுதலானவரே, ஆன்மாக்களுக்கு இனிய விருந்தாளியே, பேரின்ப இரக்கமுள்ள இளைப்பாற்றியே, நோயில் நலமே, வெயிலில் குளிர்ச்சியே, அழுகையில் ஆறுதலே, எழுந்தருளி வாரும். மிகுந்த மகிழ்ச்சியோடு இருக்கிற பேரொளியே, உம் நம்பிக்கையாளர்களுடைய இதயத்தை நிரப்பும். உமது தெய்வீகமின்றியே மனிதரிடத்தில் குற்றமில்லாதது ஒன்றுமில்லை. தூய்மையற்றதை தூய்மையாக்கும், உலர்ந்ததை நனையும், காயங்களை குணமாக்கும், வணங்காததை வணங்கச் செய்யும், குளிரோடு இருப்பதை குளிர்போக்கும், தவறினதை செவ்வனே நடத்தும். உம்மை நம்பிய எமக்கு உம் திருக்கொடைகள் ஏழையும் கொடுத்தருளும். புண்ணிய பேறுகளையும் நல்ல இறப்பையும் முடிவில்லா பேரின்பத்தையும் எங்களுக்கு தந்தருளும். ஆமேன். மீண்டும் மற்றொரு நாளிதோ விடிந்தது. ஆண்டவரை புகழ ஆர்வமாய் பாடி நிறைந்த உளத்துடன் உயர்ந்த குரலில் கிறிஸ்துவை போற்றி நன்றி நவிழ்வோம். அவர் வழியாகவே அனைத்தும் உண்டாயின. அவரே இரவையும் பகலையும் அமைத்தார். அவரே நமக்கு உண்மை ஒளியாம். அவரே நமக்கு நிலையான ஒளியாம். நேயரம் வேண்டல் ஏற்பீர் தந்தாய். உயர்நிலை வீற்றிருக்கும் உம் மகனும் அச்சமகற்றும் ஆவியருடன் இச்சகமென்றும் ஆள்கவே. ஆமேன். இறைவா, இதோ இந்த புதிய விடியலுக்கும் புதிய நாளுக்கும் புதிய வாழ்க்கைக்கும் நாங்கள் நன்றி கூறுகின்றோம். கடந்த நாள் முழுவதும் கடந்த இரவு முழுவதும் கண்ணினிமை போன்று எங்களை பாதுகாத்தமைக்காக நன்றி கூறுகின்றோம். இந்த காலை வேளையில் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கவும், எங்களுக்கு தேவையான உடல் உள்ள ஆன்ம நலன் பலன்களை தந்து வழிநடத்திடவும், ஜெபமாலையை ஜெபிக்கின்ற பிள்ளைகளாக நாங்கள் வாழவும், அவற்றின் வழியாக மீட்பை தேடும் பிள்ளைகளாக நாங்கள் வாழவும், எங்களுடைய கிறிஸ்தவ குடும்பங்கள் ஒவ்வொருவரையும் இந்த நேரத்தில் உம்மை கூவி அழைத்து ஜெபிக்கின்ற ஒவ்வொருவருக்கும் தேவையான தேவ ஆசீர்வாதத்தையும் தேவையான விண்ணப்பங்களையும் பூர்த்தி செய்து வழிநடத்த வேண்டுகிறோம். குறிப்பாக இன்று தூய அசிசியாருடைய பெருவிழாவை கொண்டாடுகின்ற இந்த நாளிலே அசிசியாருடைய நாமம் தாங்கியுள்ள ஒவ்வொரு சபைகளையும் நிறுவனங்களையும் ஒவ்வொரு நபர்களையும் ஆசீர்வதியும். உமது காயங்களை ஏற்று எங்களை போன்று மனிதனான வாழ்க்கையில் புண்ணிய வாழ்வை வாழ்ந்த இவரை பாதுகாவலராக ஏற்று வாழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு சபைகளையும் எமது கிறிஸ்தவ ஒவ்வொரு உள்ளங்களையும் இல்லங்களையும் ஆசீர்வதிக்கவும், தொடர்ந்து தூய அசிசியாரின் வழியாக இயற்கைகளை அன்பு செய்யவும், உமது திருக்காயங்களின் மேல் பேரின்ப பாசமும் அக்கறையும் உள்ளவர்களாக அவற்றை நாங்கள் பேணி காத்து வாழ்ந்திடவும், உகந்த மரியாதையோடு வாழ்ந்திடவும், இயற்கையை அன்பு செய்திடவும், ஏழை எளியோர் மீது இரக்கம் கொண்டு வாழ்ந்திடவும் உமது அருள் வேண்டி எங்களையே அர்ப்பணிக்கின்றோம். திருப்பாடல் 92. படைத்த இறைவனுக்கு புகழ்ச்சி. கடவுளின் ஒரே மகனுடைய அரும் செயல்களுக்கு புகழ்ச்சி. ஆண்டவருக்கு நன்றி உரைப்பது நன்று. உன்னதரே உமது பெயரை புகழ்ந்து பாடுவது நன்று. காலையில் உமது பேரன்பையும் இரவில் உமது சொல்லுறுதியையும் 10 நரம்பு வீணையோடு தம்புரு சுரமண்டல இசையோடும் எடுத்துரைப்பது நன்று. ஏனெனில் ஆண்டவரே, உம் வியத்தகு செயல்களால் என்னை மகிழ்வித்தீர். உம் செயல்களை குறித்து நான் மகிழ்ந்து பாடுவேன். ஆண்டவரே, உம் செயல்கள் எத்துணை மேன்மையானவை, உம் எண்ணங்கள் எத்துணை ஆழமானவை. அறிவிலிகள் அவற்றை அறிவதில்லை, மூடர் இவற்றை உணர்வதில்லை. பொல்லார் புல்லை போன்று செழித்து வளர்வோர். தீமை செய்வோர் அனைவரும் பூத்து குலுங்கலாம், ஆனால் அவர்கள் என்றும் அழிவுக்கு உரியவரே. நீரோ ஆண்டவரே என்றும் உயர்ந்தவர். ஏனெனில் ஆண்டவரே, உம் எதிரிகள் அழிந்தே போவார்கள். தீமை செய்வோர்கள் அனைவரும் சிதறுண்டு போவார்கள். ஆண்டவரின் இல்லத்தில் நடப்பட்டோர் நம் கடவுளின் கோவில் முற்றங்களில் செழித்தோங்குவர். முதிர் வயதிலும் அவர்கள் கனி தருவார்கள். செழுமையும் பசுமையுமாய் என்றும் இருப்பார்கள். ஆண்டவர் நேர்மையுள்ளவர், அவரே நம் பாறை, அவரிடம் அநீதி ஏதுமில்லை என்று அவர்கள் அறிவிப்பார்கள். பகைவன் அம்புக்கு அஞ்சிய ஒரு மான் குகைக்குள் ஓடி குளிந்து மறைந்தது. பகலவன் தொடுத்த அம்பினை கண்டு குகையில் தந்தனை தேடினான் பிரான்சிஸ். தனிமை மிகுந்த வனத்து வாழ்வு, கனிந்து கடவுளை கண்ட வாழ்வு, இனிய அனுபவம் நிகழ்ந்த வாழ்வு, இனிவரும் திட்டம் உதித்த வாழ்வு. தூய உள்ளம் எளியர் புறாவென தீய சேற்றில் கால்படா வண்ணம் ஓயர் தலைந்தது ஓயர் தழுதது, பேயின் வலையில் படாது பிழைத்தது. நன்மை சிறக்கும் புனித தனிமை, எண்ணம் பெருகும் எளிய தனிமை, இன்னிசை ஓத்த இனிய தனிமை, மண்ணின் கவலையை மாற்றும் தனிமை, இம்மையின் மின்மினி கவர்ச்சி தவிர்க்க செம்மை வழியில் வீடு சென்றிட எம்மை இயக்கும் ஆவியாரை பொழிக மும்மை உணரும் மூவர் இறைவா. ஆமேன்.
அருள்வாக்கு. கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். நானும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை அன்றி வேறு எதை பற்றியும் ஒருபோதும் பெருமை பாராட்ட மாட்டேன். அதன் வழியாகவே என்னை பொறுத்தவரையில் உலகம் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறது. உலகை பொறுத்தவரையில் நானும் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறேன். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. எளிய தாழ்மையுள்ள பிரான்சிஸின் உண்மையான செல்வராக விண்ணகத்தில் நுழைந்தார். கிறிஸ்துவின் உடலாகிய கோவிலில் நாம் உயிருள்ள கற்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே அவரது அன்புக்குரிய திருச்சபைக்காக தந்தையிடம் மன்றாடி அவர் மீது நாம் கொண்டுள்ள நமது நம்பிக்கையை அறிக்கையிடுவோம். இறைவா, உமது திருச்சபையாம் திராட்சை தோட்டத்தை தூய்மைப்படுத்தி அருளும். அது வியத்தகு முறையில் உலகம் முழுவதும் பரவும்படி அதை அக்கறையுடன் பேணி அன்புடன் காத்தருளும். என்றுமுள்ள ஆயனே, உம் திருச்சபையாகிய மந்தையை பாதுகாத்து பெருகச் செய்தருளும். உம் மந்தையும் ஒரே ஆயனாகிய உம் மகனோடு ஒரே மந்தை உருவாகுவதாக. எல்லாம் வல்ல தந்தையே, திருச்சபையாம் விளைநிலத்தில் உமது வார்த்தையை விதைத்தருளும். உமது ஊழிகால அறுவடையில் அது 100 மடங்கு பலன் தருவதாக. ஞானம் அனைத்திற்கும் கடவுளே, உமது இல்லத்தையும் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் புனிதப்படுத்தியருளும். விண்ணக நகரும் மாட்சியால் அலங்கரிக்கப்பட்ட மணமகளும் ஆகிய புதிய எருசலேமை மானிடர் காண்பார்களாக. இறைவா, புனித பிரான்சிஸ் அசிசியாரை பாதுகாவலராக ஏற்று வாழ்ந்து வருகின்ற கப்புச்சிய சபையை சார்ந்தவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்திடவும், ஒவ்வொரு துறவற சபை பிரான்சிஸ்கன் சபை சகோதரிகளையும் ஆசீர்வதித்து தொடர்ந்து அருள்மழையால் ஆசீர்வாதத்தால் எங்களை நிரப்பி காத்திட வேண்டுகிறோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். ஆண்டவராகிய கடவுளே, அசிசி நகர் புனித பிரான்சிஸ்குவை தனது எளிமையிலும் தாழ்மையிலும் கிறிஸ்துவைப் போல் விளங்க செய்தீர். அவரது வழிகளில் நாங்களும் நடக்கச் செய்தருளும். அதன் வழியாக நாங்கள் மகிழ்வுடனும் அன்புடனும் உம் மகனாகிய கிறிஸ்துவை பின்பற்றி உம்மில் ஒன்றித்திருப்போமாக. எங்கள் ஆண்டவராகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி.
தூய அசிசி அண்ணலின் அமைதி மன்றாட்டு. இறைவா, அமைதியின் தூதுவனாய் என்னை பயன்படுத்தும். பகையுள்ள இடத்தில் பாசத்தையும், மனவேதனையுள்ள இடத்தில் மன்னிப்பையும், ஐயமுள்ள சூழலில் விசுவாசத்தையும், அவநம்பிக்கையுள்ள மனதில் நம்பிக்கையையும், இருள் சூழ்ந்த இடத்தில் ஒளியையும், துயரம் நிறைந்த உள்ளத்தில் மகிழ்ச்சியையும் வழங்கிட எனக்கு அருள் புரியும். ஓ தெய்வீக குருவே, ஆறுதல் பெறுவதை விட ஆறுதல் அளிக்கவும், பிறர் என்னை புரிந்து கொள்ள விரும்புவதை விட பிறரை புரிந்து கொள்ளவும், பிறருடைய அன்பை அடைய ஆசிப்பதை விட பிறருக்கு அன்பை அளிக்கவும் எனக்கு அருள்வீராக. ஏனெனில் கொடுக்கும் பொழுது மிகுதியாக பெறுகிறோம், மன்னிக்கும் பொழுது மன்னிப்பை அடைகிறோம், மரிக்கும் பொழுது நித்திய வாழ்விற்கு பிறக்கிறோம். எனவே சுயநலமற்ற வாழ்வில் அமைதியை அடைகிறோம். ஆமேன். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி. நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திருவுடலும் திரு இரத்தமும் எனக்கு ஜெயம். மரியே வாழ்க. அனைவருக்கும் காலை வணக்கங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.